கொண்டு வர்றாங்க.
சரி.
என்ன அப்ப கிருஷ்ணரும் விறகு கொண்டுட்டு வர்றாரு.
ம்.
இவன் என்ன பண்றேன், அப்பா சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்டு பார்ப்போமேன்னு அவருடைய கட்டை விரலை மட்டும் எடுத்து சாப்பிட்டுறேன்.
சரி. கட்டை வர எடுத்து.
கட்டை விரலை எடுத்து தந்தையுடைய கட்டை விரலை எடுத்து சகாதேவன் சாப்பிட்டுறேன்.
சரி. ஆஹா. ஆ.
சாப்பிட்டு அப்படி இருக்கிறேன்.
ம்.
பார்த்தா விறகை கொண்டு வர்றாங்க.
ம்.
எல்லாரும் சுமந்து கொண்டு வந்து கஷ்டப்பட்டு இறக்குறாங்க.
சரி.
தர்மன் இறக்குறாரு, பீமன் இறக்குறாரு, அர்ஜுனன் இறக்குறேன், நகுல இறக்குறேன், எல்லாருமே இறக்கி வைக்கிறாங்க.
எல்லாம் இருக்கிறாங்க.
இந்த கிருஷ்ணர் பார்க்கிறேன், கிருஷ்ணர் தலைக்கு மேல ஒரு அடிக்கு மேல விறகு மிதந்து கொண்டே வருது.
ஆமாம். ம்.
இப்ப மிதந்துக்கிட்டே விறகு வந்த உடனே அவரும் நம்ம சிரமப்பட்டு இறக்குற மாதிரி இப்படி இறக்குனாரு.
சரி. ம்.
எல்லாரும் இறக்குற மாதிரி.
ம்.
அப்பதான் சகாதேவன் கேட்டேன், ஏன் மைத்துனா அவங்கெல்லாம் விறக தலைமையில சுமந்து வச்சாங்க, பாரம் தாங்க மாட்டாம கஷ்டப்பட்டு இறக்குறாங்க, நீ எந்த விறக சுமந்துக்கிட்டு வந்த?
ம். ஆமாம். ஆமாம். சரி.
நான் தான் பார்த்தனா இல்லையா, உன் தலைக்கு மேல ஒரு அடிக்கு மேல விறகு மிதந்து கொண்டே வந்ததுன்னு.
ஆஹா. ஆமாம்.
ஆஹா, இவனுக்கு தெரிஞ்சு ஏதோ பண்ணி என்னடா பண்ண அப்படின்னு தனியா கூப்பிட்டா தந்தை சொன்னதை போல கட்ட விரலை சாப்பிட்டேன் அப்படின்னு.
தெரிஞ்சு போச்சு. ஆஹா.
அப்ப சத்தியம் வாங்குறாரு, முக்காலம் உணர்ந்தாலும் கூட யாரிடத்திலும் இந்த ரகசியத்தை கூறப்படாதுன்னு.
ஆஹா. ம். ம்.
இப்ப நீங்க சொன்னீங்களா முக்காலம் உணரக்கூடியமே, சரிங்களா?
சரி.
அதுதான் சகாதேவனுக்கு வந்தது. இன்னொரு விஷயங்க, இப்ப நீங்க சொன்னதுக்கு எதிர்கதையாக, ஏன்னா ஒருத்தர் என்ன பண்றேன், தன்னுடைய நிலத்துல ஒரு விதையை கொண்டே போடுறேன்.
ம். சரி. ஆஹா.
விதையை போட்டவொடனே அதோட அவன் போயிடுறேன்.
ஆஹா.
நம்ம கடமை, விதையை போட்டு அதுவா முளைச்சுக்கிட்டு போயிட்டேன்.
சரி. முளைச்சுக்க. ஆ.
இது பக்கத்து இடத்துக்காரன் பாக்குறேன், அட என்னடா பாவி பையன் கொண்டாந்து விதையை போட்டா முளைக்குமா, தண்ணி ஊத்தணும்ல.
சரி. ம். எப்படி தண்ணி ஊற்றுறோம்ல?
அப்ப இவன் என்ன பண்றேன், சரி பக்கத்து தோட்டத்துக்காரன் போட்டு போயிட்டேன், அவன் விவரம் தெரியாம போட்டு போயிட்டானா, நம்ம அதை பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி தினமும் கொண்டு போய் தண்ணியை ஒவ்வொரு குடமா ஊத்துறேன்.
ஆமாம். ஆ. சரி. ம். ம்.
இப்ப செடி இதை முளைத்து செடி என்ன பண்ணுது, வளர்ந்து அப்படியே கொடியா போய் விதை எங்க நட்டானோ அந்த இடத்துல இருந்து தண்ணி ஊத்தினுடைய இடத்து வழியா போய் மூன்றாவது இடத்துல போய் பூ பூத்து பிஞ்சு விட்டு காய் காய்க்குது.
சரி. ம். கொடி ஓடுது. சரி. ம். ம். காய் வச்சிருச்சு.
அப்ப என்னன்றான், இப்ப விதை போட்ட என்ன பண்றேன், விதை நம்ம தானே போட்டோம், இப்படி இருந்தாலும் விதை நம்ம தானே போட்டோம், அப்ப போட்ட விதைக்கு நமக்கு தானே சொந்தம் அப்படிங்கிறேன்.
சரி. ம். ஆமாம். ம்.
இவன் தண்ணி ஊத்துறோம் சொல்லுவேன், அட பைத்தியக்கார பையில, நீ விதை தானே போட்ட, விதையை போட்டு போயிட்ட, நான் தண்ணி ஊற்றி வளர்த்ததுனால தானே இப்ப பிஞ்சு விட்டுருக்கு, அதனால எனக்கு தான் சொந்தங்கிறேன்.
ம். ஏன் காட்டான போது? ஆ. ஆஹா. ம்.
இவன் மூணாவது ஆள் என்ன பண்றான் தெரியுமா, நீ விதையை போட்டிருக்கலாம், நீ தண்ணி ஊற்றி வளர்த்துருக்கலாம், ஆனா இப்ப கிடக்கிறது யார் வீட்டு இடத்துல போய் பூத்து பிஞ்சு கிடக்கிறது என்னோட இடத்துல, எனக்கு தான் சொந்தங்கிறேன்.
என்ன பண்ற? ஆஹா. ஆமாம். என்னோட இடத்துல கிடக்குது. ஆ.
இந்த மூன்று பேர்ல யாருக்கு சொந்தம்?
ம்.
விதை போட்டவங்களுக்கு தான் சொந்தம்.
எப்படி போட்டவனுக்கு சொந்தம்?
ஏன் தெரியுமா? விதை ஒண்ணு போடலைன்னா செடி போகுமா?
ஒரு விஷயம் என்னன்னா, அதெல்லாம் தெரித்த இப்ப விதை
காய் காய்க்குமா? கிடையாது. ஏன்னா தகப்பனுக்கு தான் சொந்தம்.
இல்ல, விதை போட்டவன் யாரு? தந்தை.
ஆமா.
தண்ணி ஊத்தி வளர்க்கக்கூடியவன் யாரு? அண்ணன், சகோதரன்.
அண்ணன். ஆமா.
ஆனா அது யாருக்கு சொந்தம் தெரியுமா? ஒரு பெண்மகள் தந்தையினுடைய உதவால் பிறக்கிறான், குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்களேன், அதை வளர்க்கக்கூடியது யாரு? அண்ணன். அண்ணன் சீர்திருத்தெல்லாம் செய்து திருமணம் வைக்கிறேன். ஆனா கடைசியில் அது யாரு?
ஆமாம்.
மாமன் வீட்டுக்கு சேன சொந்தம்.
ஆமாம்.
அப்படி மனு சொந்தம். இப்படி போகணும் கதை, அப்படி பின்னால போகக்கூடாது.
எப்படி போகும்?
ம்.
எப்படிங்க?
இருந்தாலும் என்னுடைய மான் எப்பேற்பட்ட மான்
இருங்க. ஏங்க, மாமா வீட்டுக்கு சொந்தம்னா மாமனுக்கு நம்ம சீதனமா கொண்டு வந்து கொடுத்தா தான் மாமனுக்கு சொந்தமாமா.
பாருங்க. இப்ப பெற்ற மகளை எவ்வளவுதான் வந்து பாசமா வளர்த்தாலும் மாமன் வீட்டுக்கு திருமணம் செய்து கொடுப்பாங்களா?
ஆமாம்.
வீட்டுல வச்சிருப்பா. வீட்டுல வைத்திருந்தா என்ன சொல்லுவாங்க?
கிடையாது கிடையாது.
ஏங்க, பெண்ணு வேற, விதைகள் பெண்கள் வேற, விதைகள் வேற.
உவமை கதை.
விதை ஒண்ணு ஓட்டா சொர ஒண்ணா முளைக்கும்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல.
வித்துக்கள் தானே.
ஏன்னா விதைக்கும் பெண்ணுக்கு என்னங்க சம்பந்தம்?
கண்டவர்கள் கண்படுமே கண்ணால பார்த்தா, மான கட்டி எனக்கே தோணுதம்மா முன்னால பார்த்தா.
கட்டி எனக்கே தோணுதம்மா முன்னால பார்த்தா.
அங்கே கண்டவர்கள் அங்கே கண்டவர்கள் கண்படுமே கண்ணால பார்த்தா, மான கட்டி எனக்கே தோணுதம்மா முன்னால பார்த்தா. வந்தமான காட்ட வேண்டும் என்றுமே கேட்டா,
அந்த திட்டு ஓடுது.
இங்க வந்தமான காட்ட வேண்டும் என்றுமே கேட்டா, நீ வம்புவாதம் பேசுறியா தாடியாத்தா.
தன்னானே தன்னானே தானே நானே தானே தானே நானே நானே தன்னானே தானே நானே தன்னானே தானே தானே நானே.
உள்ளத்தில் ஆசாபாசம் இருக்குது, அதுக்கு உள்ளத்தில அதை விட்டு உள்ளத்தில் ஆசாபாசம் இருக்குது. மானு ஓடி பயந்து பதுங்கி நின்று முழிக்குது, அது கொம்ப கொம்ப முன்னாலதான் ஆட்டுது, அதையும் காட்டுது.
கும்ப கும்ப கொண்டு ஆட்டுது தலையாட்டுது.
அது கொம்ப கொம்ப முன்னாலதான் ஆட்டுது, அதையும் காட்டுது. என்ன கூட்டி போக காட சொல்லி காட்டுது, என்ன கூட்டி போக காட சொல்லி காட்டுது. அங்கே கண்டவர்கள் கண்படுமே கண்ணால பார்த்தமா, அது எனக்கே தோணுதம்மா முன்னால பார்த்தா.
தன்னானே தன்னானே.
கண்டவர்கள் கண்படுமே கண்ணால பார்த்தா, மான கட்டி எனக்கே தோணுதம்மா முன்னால பார்த்தா. பாகான ஆலமரம் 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 ஆலமரம்
வாகானே ஏ ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அங்கே விழுது 10,000 தன்னே நானே தானே நானே.
வாகானே ஏ ஆலமரம் ஆலமரம்
அமர ஆலமர ஆலமர ஆலமரம்
விழுது 10,000 தன்னனானே
தானே நன்னானே.
தன்னனானே உங்க நானு நன்னா
வாகானாயே ஆலமரம் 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 அங்கே விழுது 10,000 தன்னே நானே தானே நன்னானே.
ஓடி
ஓடு தன்னே நானே தானே நன்னானே.
வாகானே வாகானே உங்க ஆலமரம் ஆலமரம் விழுது 10,000 நானே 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 நானே.
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிஞ்சா சிஞ்சா மாறி விட்டாக்க வர வர சாக்க மடி பேரு சாக்க வாரே போங்க.
ஏ தானே நன்னான் அடனே நன்னான் தானே நன்னானே நானே நன்னே
அப்படி தானே நன்னானே தானே நன்னானே தானே நன்னானே தானே நன்னே.
தானே நன்னா தானே நன்னானே தானே தானே நன்னானே தானே நன்னா ஓடு தானே நன்னானே தானே
மாறி விட்டாக்க வர வர சாக்க மடி பேரு சாக்க வாரே போங்க.
நட்டி வந்த எந்த மாடு உள்ள போயிருக்கு மானே கொடுத்து மானே கொடுத்துடு வள்ளி அம்மா.
தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க தோசை ரெண்டாங்க தோசை மூணாங்க வாங்க சொன்னேன். அது மாறி விட்டாக்க வர வர சாக்க மதி பேருஞ்சாக்க வாரே போங்க. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். ஜிஞ்சா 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 அது மாறி விட்டாக்க வர வர சாக்க மடி பேருஞ்சாக்க வாரே போங்க. வாங்க
ஏன்னா ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு அப்புறம் இடத்துக்கு வந்துடுறேன்.
சொல்லுங்க.
என்ன காரணம்னா, கணவன் மனைவி உல்லாசமா போறாங்க.
சரி.
உல்லாசமா போகும்போது மனைவி பார்த்து கணவன் கிட்ட கேக்குறாங்க, ஏங்க இந்த ஆத்துக்குள்ள மீன் இருக்கு, முதலை இருக்கு, தவளை இருக்கு, எல்லா ஜீவராசிகளும் வளர்ந்து வருகின்றது.
ஆ சரி. ஆமா.
வாழ்ந்து வந்தாலும் கூட அந்த குளத்துக்குள்ள ஒரு மாமரமாகப்பட்டது.
ம் மாம்பழம்.
நல்லா பாருங்களே, நல்லா நிறைய மாங்காய் பாருங்க, எவ்வளவு பெரிய மாங்காய் நிறைய தொங்குது.
சரி.
அந்த மாம்பழத்தை பார்த்த உடனே எனக்கு ஆசையா இருக்கு.
சரி. யாருக்கு? உங்களுக்கா?
ஏங்க அந்த மனைவி கணவனுக்கிட்ட கேட்கிறா.
சரி சரி சரி.
அப்ப கணவனுக்கிட்ட மனைவி கேட்ட உடனே அப்பா என்ன சொல்றாங்க, ஏங்க ஆத்துக்குள்ளேயே நீங்க இறங்குனா உங்கள் உயிராகப்பட்டது போயிரும், முதலை சாப்பிட்டுரும், ஆத்துக்குள்ளேயே இறங்க கூடாது.
ம் ஆ ஆமா. ம் ம்
ஏன்னா ஆத்துக்குள்ளேயும் நீ இறங்க கூடாது, நீங்க தந்திரமாக இந்த மாங்கனியை.
ம் இறங்கக்கூடாது. மாம்பழத்தை பிடிச்சி கொடுக்கணும், பறிச்சு தரணும்.
அப்ப என்ன பண்றோம், நான்கு திசையும் பாக்குறாங்க, எதுவும் கிடைக்கல.
ஆ ம் மரத்து மேலே இருந்தால் குரங்கு இருக்குது,
குரங்காகப்பட்டது மாங்கனியை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, முதலை இருக்கு.
தண்ணிக்குள்ள இருக்கிற முதல்ல இருக்குது. ஆ மரத்துலையும் ஏறக்கூடாது, தண்ணியில் ஏறக்கூடாது, மாம்பழம் கைக்கு வரணும்.
அப்பா யோசனை பண்ணாரு, ஆனா குரங்க மாம்பழத்தை பறிச்சு தின்னுகிட்டு இருக்கிறது குரங்கு, தண்ணிக்குள்ள இறங்குனா உயிர் போயிரும்.
ஆஹா. ம்
நான்கு திசையும் பாக்குறாரு, எதுவுமே இல்ல.
சரி. ஆஹா.
அப்ப யோசிச்சாரு, குரங்காகப்பட்டது மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம
ஆ. ம்
நம்ம எதை செய்யறோமோ குரங்கு திரும்பவும் அது செய்யும்.
பாவனையாக கீழே
ஆஹா.
செய்யும். அதே போல கீழே இருக்கக்கூடிய கல்லை எடுத்து குரங்கை எறிவது போல பாவனையாக காட்டினாரு.
சரி. ஆஹா.
காட்டும் போது அப்ப அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாம்பழத்தை கீழே போட்டுட்டு கோபம் வந்த உடனே தொங்குன மாம்பழத்தை பறிச்சு வேகமா தூக்கி எறிஞ்சிச்சு.
ம் ம் சரி.
அப்ப கணவனாகப்பட்டவர் என்ன பண்ணாரு, கீழே விழாம கையில பிடிச்சி, நீ கேட்டது என்ன மாங்கனி, தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாது, மரத்திலையும் ஏறக்கூடாது அப்படின்னு சொன்ன.
ஆ சரி. ஆமா ஆமா, ஏறக்கூடாது ம்
இந்த தந்திரமாக மாம்பழத்தை பறிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.
சரி. ஆஹா.
அதுபோல நீங்க தந்திரமாக நான் அடையாளத்தை சொன்னாதான் நீங்க வான பிடிப்பீங்க அப்படிங்கிற விவரத்தை எனக்கு நல்லா தெரியும்.
ம்
அதனால மாணிக்கம் தேடி ஓடி நாடி வந்தாரு,
மணியந்தடி ஓடிதானே வந்தாரி, மணியந்தடி மணியந்தடி ஓடிதானே வந்தாரி,
மாணிக்கம் தேடி ஓடி நாடி வந்தாரு, தூண்டில் போட்டோர் போல நின்னாரு, கைகளாக சோம்பேறியாக வந்தாரு, கைகளாக சோம்பேறியாக வந்தாரு, மானு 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 என்று சொல்லுறாரு.
வந்தாரி வந்தாரி வந்தாரி
ஓ மாணிக்கம் தேடி ஓடி நாடி வந்தாரு, தந்தன தானே
வந்தாரி. ஏலேலோ
தந்தன தானே ஏலேலோ தனனே நானே தான நானே ஏ தனனே நானே நான நானே.
தானே தானே
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஏ கொத்த சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஏ கொத்த சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல. கேட்டதெல்லாம் நீங்க கேட்டதெல்லாம் உங்க இவனு இங்க வரவல்ல நான் சொல்லுறேன்.
ஓடு. எங்க கெட்டதெல்லாம் கெட்டதெல்லாம் கேப்ப கூலி, கெட்டதெல்லாம் கம்மங்கஞ்சி.
தனனே நானே தான நானே தானே நானே நான நானே.
அண்ணன் தானே நன்னா, நானே தானே நன்னா, அண்ணன்
கோவாதாவமண்ணா கோவாதாவமண்ணு கோவாதாவமண்ணு கொல்லப்புறம் போனதில்லை, கோவாதாவமண்ணு கொல்லப்புறம் போனதில்லை. தேடி வந்த மான திணைவனத்தில் முல்லைக்கெல்லாமான்னு நான் சொல்லுகிறவர்கள் தேடி தனவாறு நீங்க ஓடி நாடி நாடு தன்னாடே நானே நன்னா தானே நன்னாடி தன்னாடே நானே நானே நன்னாடே.
தானே தந்தானே தானே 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 தானே.
தாத்தா தாத்தா கொஞ்சம் ஒழிகொடு, ஏய் பேரா பேரா நீ தடியடி, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிகொடி, பேரா பேரா நீ தடியடி. தாத்தா தடியை அடி கையில வடிய மறந்து விட்டா தாத்தோ. மானுமல நான் சொல்லுகிறேன் கேட்டு தானே நீங்க பார்க்க வேணும். சவமே இல்லைன்னா சம்பவம் அவங்க சாய விலைக்க. மானுக்கு 32 லட்சம் பொருந்திய.
கொஞ்சம் இரு. இப்ப ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறார்.
ம். சரி.
செல்வந்தர் சாதாரணப்பட்டவர் இல்ல, கோடி கணக்குல சொத்து அவருக்கு.
ஆஹா. சரி.
பெரிய ஒரு 20 ஏக்கர் தென்னந்தோப்பு,
ஆஹா. சரி. ம்.
இந்த மாதிரி அதிகமான சொத்து பத்து இருக்குது.
ஆஹா.
அந்த சொத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு திருமணம் முடிக்கிறாரு. ஒரு வாரிசு வேணுமேனு முதல்ல ஒரு மனைவியை கட்டுறாரு, குழந்தை பாக்கியம் இல்ல.
ம். சரி. ஆஹா. இல்லை.
இரண்டாவது மனைவி ஒரு பொண்ணை கட்டுறாரு, அதுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை.
சரி. குழந்தை இல்லை.
சரி, நம்ம குழந்தை பாக்கியம் இல்லையான்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு இருக்கிறார். இருந்தாலும் அந்த ஊர்ல இருக்கிற சொந்தக்காரங்க, இந்த சொந்த பந்தம்லாம் இருப்பாங்களா இல்லையா?
ஆஹா. ம்.
ஐயா, இந்த சொத்தெல்லாம் வீணா போயிடும், மிக பங்காளி பூரா அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்க.
ஆமா. ஆஹா. சரி.
அதனால உனக்குன்னு ஒரு வாரிசு வேணும், வயது முதிர்ந்த காலத்துல துணை வேணும் இல்லையா, ஊன்றுகோல் மாதிரி ஒரு வாரிசு வேணும் இல்ல அப்படின்னு சொல்லி செல்வ திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆ. ஆமா. ம். சரி.
எப்படி? அவருக்கு வயது 60, 20 வயது மிக்க ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடிக்கிறாங்க.
60. சரி.
திருமணம் முடிச்சு வச்சுறாங்க. வச்ச உடனே முதல்ல உடனே என்ன பண்றாரு, தாத்தா வெத்தலை பாக்க போட்டு உரல்ல போட்டு இடிச்சுக்கிட்டே திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ. ம்.
இந்த பெண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குது.
சரி. ஆஹா.
எதிர்த்த வீட்டுல பாலுச்சாமியை விட ஒரு சின்ன வயசு, 20 வயசு மிக்க ஒரு பையன். இவன் பாக்குறேன், என்னடா கல்யாணமாச்சு, தாத்தா உரல்ல போட்டு இடிச்சுக்கிட்டு கிடக்குறாரு, பாப்பா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்வை உற்று நோக்குகின்ற பொழுது சாதாரண ஒரு பழக்கம் வந்தவொடனே நினைச்சு அவனுக்கு பையனுக்கு வெளிநாடு போகணும், விசா வந்துருச்சு.
சரி. ஆஹா. ம். ஆமா. பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆ. ம். சரி. ஆஹா.
வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டான்.
ம்.
போயிட்டு ஒரு வருஷம் விசா தான் திரும்பி வாரேன்.
சரி.
திரும்பி வந்து பார்த்தா எதிர்த்த வீட்டுல அந்த தாத்தா வீட்டுல பெரிய விசேஷம் நடக்குது.
ம். சரி.
ஒளிபெருக்கியெல்லாம் கட்டி, வாழை மரம்லாம் கட்டி, இந்த மாதிரி விளக்குகள்லாம் மின் விளக்குகள்லாம் போட்டு அதிகமான ஊர் மக்கள்லாம் கூட்டம் விருந்து தடபடன்னு நடக்குது.
ஆஹா. சரி. சரி.
இவனுக்கு கோபம் வந்துருச்சு. இருந்தாலும் எதிர்த்த வீட்டுக்காரனா இல்லையா, எதுக்கு அவங்க பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு வருஷம் குழந்தை பிறந்துருச்சு, பேர் சொட்டு விழாவுக்காக வைக்கிறாங்க.
ஆஹா. ஆஹா. ம். சரி. ஆஹா.
இப்ப இவனுக்கு கோபம் வந்துருச்சு, பக்கத்து விடா இல்லையா, சொல்லணுமா இல்லையா, இல்லை நியாயம் தானையா?
ம். ஆமா. ஆமா. சொல்லணும், கண்டிப்பா சொல்லணும்.
அப்ப என்ன பண்றேன், போய் பெரியவர்கிட்ட போய் கேட்கிறேன், பெரியவர்கிட்ட போய் பேசுறேன்.
ஆ. என்ன கடை?
அதாவது போய் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பேசின உடனே ஆகா பெரியவருக்கு சிக்கலாகி போச்சு.
ஆஹா. ம்.
உள்ள நடப்ப சொல்றேன்.
ம்.
சொன்ன உடனே சிக்கலாகி போச்சு. ஆகா விஷயம் வெளியே தெரிஞ்சா அசிங்கமா போயிரேன்னு நினைக்கும் போது இந்த வாக்குவாதம் பண்ணும்போது அப்ப பாக்குறாங்க ஊருக்கார, ஊர் முக்கியஸ்தர்லாம், என்னம்மா எதிர்த்த வீட்டுக்கார பையனுக்கு இந்த தாத்தா ஐயாவுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கும் போலக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம். சரி. சரி. ஆ. சரி. ஆ. ஆஹா.
இங்க வாங்கய்யா, என்னையா ஒரு சின்ன ஊர்ல இருந்து பார்த்தா வந்திருக்கிற சின்ன பையன், அவன்கிட்ட போய் என்னையா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெரியவர் சொல்றாரு, ஐயா வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா, எங்க வீட்டுல ஒரு பசுமாடு வளர்த்தான்.
சரி. ஆஹா. என்ன சொன்னாரு? ஆ. சரி.
எது?
பசுமாடு.
பசுமாடு வளர்த்தான்.
ஆ.
நான் நல்லா தான் முளைக்குச்சியை நல்லா இறுக்கி நான் கட்டி வச்சிருந்தேன்.
ம். சரி.
ஒரு நாள் அத்துக்கிட்டு போய் தம்பி வீட்டு தோட்டத்துல மேய்ஞ்சிருச்சு.
மேஞ்சிருச்சு.
அதனால அந்த மாடு போட்ட கண்ணுக்குட்டி எனக்கு தான் சொந்தங்கிற, இது நியாயமாங்க அப்படின்னு.
ஆஹா. எப்படி நியாயம் அது?
நியாயமா? ஒரு நாள் போய் அத்துக்கிட்டு போய் அக்கம் பக்கத்து வீட்டுல இருந்து மாடு அத்துக்கிட்டு போய் மேயிறது சகஜம் தானுங்க.
ம்.
இப்ப நீ என்னப்பா பண்ணிருக்கலாம், மேய்ஞ்சிருந்தா பிடிச்சி கட்டி வச்சிருக்கலாம், இல்லைன்னா சூனு விரட்டி விட்டுருக்கலாமா இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
அதுக்காக போட்ட கண்ணுக்குட்டியை நீ கேட்கலாமா? இது நியாயமாயா அப்படிங்கிறாங்க.
கேட்கக்கூடாது. ஆஹா.
அப்புறம் அவனை கேட்கிறாங்க, என்னையா தம்பின்னு, ஓ வழக்கம் என்ன கேட்கிறாங்க. அப்ப அவன் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நாளை வழியில வரும்போது ஒரு சுருக்கு பைய சும்மா கிடந்துச்சு.
ம். ம்.
இந்த பைய சும்மா வாங்கி கிடந்துச்சு, அது பாட்டுக்கு வழியில கிடந்துச்சு.
சரி. சும்மா நடந்துச்சு. ஆஹா.
சரி, இந்த பையன் சும்மா கிடக்க கூடாதுன்னு சொல்லி 5-6 சில்லறை காசு அதுல போட்டேன்.
ஆ. சரி.
எதுல?
பையில ஓட்டிய வழியில் நடந்த பையில, தூக்கு பையில.
எந்த பையில? சுருக்கு பையில. இப்ப பைய அவுகோட்டுனா நான் போட்ட காசு ஏம்பிட்டு தானே, அப்ப ஏன் சில்லறை காசை கொடுத்துட சொல்லுங்க.
ஆ. உங்களை தான் அது. ம்
பைய அவுகோட்டுனா ஏன்னா வழியில கண்டா எடு, உடையவர்
ம்
உடையவர் கேட்டா
கேட்டா கொடு.
கொடு.
அதனால மான அடையாளத்தை சொல்லுங்க.
வருங்க, பைய உங்கோட்டு தானே. அவன் கேட்கிறேன், பைய அவுகோட்டுனா அவன் போட்ட சில்லறை காசை கொடுக்க சொல்றேன்.
ம்.
இதை பார்த்த உடனே இப்ப சமாளிக்கிறான் அந்த புள்ள வந்து, வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா, நான் எங்க வீட்டுல பால் மாடு இருந்துச்சு, தினமும் தயிர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான்.
ஆ ஆ. ம். சரி.
ஒரு நாள் என்ன அதான் காப்பி போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்ன தேநீர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா. ஆ. சரி.
ஒரு நாள் தயிர் வச்சு மோர் கலக்கி சாப்பிடலாமே அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த பக்கத்து வீட்டு பையன்கிட்ட ஒரு நாள் உரமோர் கொஞ்சம் கேட்டேங்க.
ம். சரி. ஆஹா. உரமோரு.
உரமோர் கொஞ்சம் கேட்டேன். இந்த கொடுத்த பையன் கொஞ்சம் தான் கொடுத்தேன், சும்மா இந்த இவ்வளவு தான் கொடுத்தேன், கொஞ்சமாக தான் கொடுத்தேன்.
சரி. கொஞ்சமா ஆஹா.
உரமோர் கொடுத்ததுக்காக பானை தயிரும் எனக்கு வேணும்னு சொல்றானே, இது நியாயமாங்க?
ம். சொந்தம்னு சொல்றேன்.
ஏன்னா எதை சொன்னாலும் மறைமுகமாக, ஏன்னா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். பொருந்த சொல்லணும், ஆமா.
அந்த வகையில அது ஒரு பக்கம் அப்படியே இருந்தாலும் கூட என்னுடைய மான் எப்பேற்பட்ட மான் தெரியுமா? குட்டியாடு தப்பி வந்தா
குட்டியாடு தப்பி வந்தா
குள்ளநரிக்கு சொந்தம்,
குள்ள நறுக்கி சொந்தம்,
குள்ளநரி மாட்டிக்கிட்டா
குள்ள நரி மாட்டிக்கிட்டா
குறவருக்கு சொந்தம்.
குறவனுக்கு சொந்தம்.
சட்டப்படி பார்க்க போனா.
சட்டப்படி.